வணக்கம் மக்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Garmin 585 plus வந்து ஒரு டவுட் கேட்குறீங்க. அதாவது இந்த ஸ்க்ரீன் இருக்குல்ல, இப்போ வந்து ஒரு ஸ்க்ரீனில் வந்து மேப் இருக்குது, இன்னொரு ஸ்க்ரீனில் வந்து ட்ரெடிஷ்னல் ஃப்ரீக்வன்சி. இதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியுமா? இந்த ஸ்க்ரீனில் வந்து காம்பஸ் கொண்டு வர முடியுமா? இன்னும் வேறு வேறு இன்ஃபர்மேஷன் கொண்டு வர முடியுமா? அப்படி இல்லைன்னா இதை வந்து எனக்கு கீழே மேலே ஆக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் கேட்குறீங்க. ஸோ இது சம்மந்தமாக நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலான வீடியோ போடல, ஒரு மீடியமான டீட்டெயிலில் போட்டிருந்தோம். பட் அந்த வீடியோ வந்து யாருமே பார்க்காம டேரெக்டாக கேட்குறீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து எத்தனை வகையான ஸ்ப்ளிட் ஃப்ரீக்வன்சி வந்து மாற்றலாம், அதாவது ஸ்ப்ளிட் டிஸ்பிளே வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நான் சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்ப்ளிட் டிஸ்பிளே தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது ஒரு இதில் வந்து மேப் இருக்குது, இன்னொன்றில் வந்து ட்ரெடிஷ்னல் இருக்குது. ஸோ அதே நான் வந்து ஹோமை நான் கிளிக் பண்ணேன்னா வேறு என்னென்ன எனக்கு வரும்னா ட்ரெடிஷ்னல் வித் கிளியர் வியூ வரும். அதாவது ஒரு பக்கம் ட்ரெடிஷ்னல் இருக்கும், ஒரு பக்கம் கிளியர் வியூ வரும், இந்த டிஸ்பிளே வரும். இதுவே நீங்கள் வந்து இல்லை எனக்கு வந்து காம்பஸ் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து இதுக்கு வந்துருங்க. அதாவது நேவிகேஷனல் சாட் வித் ட்ரெடிஷ்னலுக்கு வந்து வந்துருங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேப்பு காட்டும், இங்கே வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் காட்டும். இப்போ இதை வந்து நம்ம எப்படி மாற்றுறதுனா இந்த ஸ்க்ரீனில் வச்சு ஒரு டைம் மெனு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும், கான்ஃபிகரேஷன் லே அவுட். இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்ப்ளிட்டுன்னு சொல்கிற வந்து வெர்டிக்கல் மோடில் இருக்குது. வெர்டிக்கல்னால் இங்கிட்டும் இங்கிட்டும் காட்டும். இப்போ இதை வந்து நீங்கள் ஹரிசாண்டல் மோடுக்கு ஒரு டைம் நீங்கள் கிளிக் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே மேப் வந்துடும், கீழே வந்து ட்ரெடிஷ்னல் ஃப்ரீக்வன்சி வந்துடும். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு இதுவுமே டீட்டெயில் பத்தாது, எனக்கு காம்பஸ் டீட்டெயிலும் வேணும்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு டைம் நீங்கள் மெனு கொடுத்து மேலே கிளிக் பண்ணால் கான்ஃபிகரேஷன் லே அவுட்டுன்னு இருக்கும். இந்த லே அவுட்டில் வச்சு செலக்ட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு கீழே வந்து ஓவர்லே நம்பர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதுக்குள்ளே என்ட்ரு பண்ணிடுங்க. இதுக்குள்ளே என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த காம்பஸ் டேப் அப்படின்னு இருக்கா, இந்த காம்பஸ் டேப்பில் வச்சு ஆஃபில் இருக்கா ஆல்ரெடி, தெரியுங்களா? ஸோ இதை நான் செலக்ட் கொடுத்தேன்னா இப்போ ஆன் ஆயிரும். இப்படி ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பஸ் வந்து ஆட் ஆயிரும், தெரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு காம்பஸ் நம்பர் வந்து ஆட் ஆயிரும். இல்லை எனக்கு வந்து இப்போ எனக்கு ட்ரெடிஷ்னல் ஃப்ரீக்வன்சியோட சைஸ் வந்து இன்னும் பெருசாக இருக்கணும், மேப் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் போதும்னா இதையுமே நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணுறதுனா மறுபடியும் ஒரு டைம் இதே ஸ்க்ரீனில் வச்சு மெனு கொடுங்க. மெனு கொடுத்துட்டு அது மாதிரியே கான்ஃபிகரேஷன் லே அவுட்டில் வச்சுட்டு ஒரு டைம் செலக்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரீசைஸ் லே அவுட் அப்படின்னு செகண்ட் ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனில் வச்சு ஓகே பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்குது இந்த இருக்கா, இந்த இடத்துல வந்து நின்று இந்த கர்சர். இப்போ நீங்கள் மேலே தூக்கிட்டு போனீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஃப்ரீக்வன்சி அப்படி பெருசாகும் பாருங்கள். பட் இந்த மேப் வந்து சின்னதாகும். இல்லை எனக்கு மேப்பு பெருசாக வேணும், ட்ரெடிஷ்னல் வந்து சின்னதாக வேணும்னா இப்படி இறக்கிட்டு வந்தீங்கன்னா மேப்பு பெருசாயிரும், ட்ரெடிஷ்னல் வந்து சின்னதாயிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வச்சு ஒரு டைம் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த சைஸுக்கு வந்து மாறிடும், ஓகேங்களா? சில பேருக்கு இன்னொரு டவுட் வரும், அதாவது எனக்கு வந்து காம்பஸ் வேண்டாம், இதை தவிர்த்து வேறு ஏதாவது மேலே வந்து ஸ்பீடு டெப்த்து இந்த மாதிரி வர்றதை எடுத்து வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும். அதுக்குமே வழி இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு டைம் மெனு கொடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் கான்ஃபிகரேஷன் லேஅவுட்டில் போயிட்டு ஓவர்லே நம்பர்னு இருக்கா, இந்த ஓவர்லே நம்பர் மூணாவது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஓவர்லே நம்பர்ஸ்ன்னு சொல்கிறது கைடில் இருக்கும். இந்த கைடில் இருக்கிறத வந்து நீங்கள் வந்து ஷோ கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பல ஆப்ஷன் வரும். Edit layout, navigation insert, navigation insert setup and compass type அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா லேஅவுட் 1ல் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா GPS speed, GPS heading, depth இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த மூணுமே வந்து எனேபிள் ஆகிட்டு இப்போ வந்து பாருங்கள், அங்கே ஸ்க்ரீனில் வந்து அந்த மூணுமே வந்திருக்கும். தெரியுதுங்களா? ஜிபிஎஸ் ஸ்பீடு வந்துருச்சு, ஹெட்டிங் வந்துருச்சு, பேரிங் நம்பர், அதாவது ஹெட்டிங் பேரிங் நம்பர், டெப்த் வந்துருச்சு. ஸோ இது நீங்கள் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா ஸ்பிளிட் டிஸ்பிளே எப்படி மாற்றுறது, அதாவது வெர்டிகல்லேருந்து ஹரிசாண்டல் மாற்றுறது, காம்பஸ் எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த 3 காலம் எடுத்து வைக்கிறது, இது எல்லாத்த பற்றியுமே சொல்லிட்டோம். இந்த 3 காலம் நீங்கள் சேஞ்ச் பண்ணோம்னா அது கூட பண்ணிக்கலாம். அதுக்குமே மறுபடியும் மெனு கொடுத்து மறுபடியும் கான்ஃபிகரேஷன் லே அவுட்டில் போயிட்டு இந்த ஓவர்லே நம்பர்ஸ் போங்க. ஓவர்லே நம்பர்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எடிட் லே அவுட் இருக்கா. இப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜிபிஎஸ் ஸ்பீடு இருக்குது. ஜிபிஎஸ் ஸ்பீடு வேண்டாம் எனக்கு, அதுக்கு பதிலாக நான் நேவிகேஷன் வச்சுக்கிறேன்னா நேவிகேஷனில் வச்சுட்டு வேறு ஏதாவது அவங்களுக்கு என்ன வைக்கணும், time to destination, time to next, so எத்தனை மணிக்கு நம்ம போகிறோம், எத்தனை எவ்வளோ டிஸ்டன்ஸில் கிடக்கு அது வேணும்னா அதை நான் கிளிக் பண்ணிட்டு வெளியில் வந்து பார்த்தேன்னா அது வந்துடும். இதில் பார்த்தீங்களா டிஸ்டன்ஸ் டு டெஸ்டினேஷன் வந்துருச்சு. நான் இப்போ என்னென்ன சொன்னனோ, அதாவது நேவிகேஷனல் சார்ட் அண்ட் ட்ரெடிஷ்னலில் சொன்னல, அதாவது இங்கிட்டு மேப் இருக்கும், இங்கிட்டு வந்து ட்ரெடிஷ்னல் ஃப்ரீக்வன்சி இருக்கும், அதை வந்து மேலே கீழே மாற்றுறது, அதுக்கப்புறம் காம்பஸ் எடுத்து வைக்கிறது எல்லாமே வந்து இந்த ட்ரெடிஷ்னல் அண்ட் கிளியர் வியூன்னு இருக்கா. ஸோ இந்த டிஸ்பிளேலையுமே அதே மாதிரியே பண்ணலாம். இதுலேயுமே போயிட்டு அதே நீங்கள் மெனுவை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதே கான்ஃபிகரேஷன் லே அவுட் வரும். இங்கேயுமே உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை எடுத்து வைக்கலாம். அதில் எப்படியோ அதே ஆப்ஷன்ஸ் தான் இங்கேயும் வரும். அதாவது மேலே வந்து ட்ரெடிஷ்னல் வரும், கீழே கிளியர் வியூ வரும். இதையுமே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு காம்பஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்னா தாராளமாக அதே செட்டிங்ஸை இங்கேயும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.